All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிவபெருமான் அபிஷேக பிரியர். சிவபெருமானுக்கு எந்த பொருளால் அபிஷேகம் செய்வதால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி விரிவாக அறிந்து கொள்ளலாம். அருகம்புல் சாறு கொண்டு சிவனை அபிஷேகித்தால் நஷ்டமான பொருட்கள் திரும்ப கிடைக்கும். பசும்பால் கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அபிஷேக பலன்கள். தயிரால் ஈசனை அபிஷேகித்தால் உடல் பலம், ஆரோக்கியம் பெறுவீர்கள். பசு நெய்யால் அபிஷேகம் செய்தால் ஐஸ்வர்யம் சேரும். கரும்புச்சாறு கொண்டு அபிஷேகம் செய்தால் தனவிருத்தி ஏற்படும். தேன் கொண்டு அபிஷேகித்தால் தேகம் பொலிவு பெறும். மிருதுவான சர்க்கரையை கொண்டு அபிஷேகம் செய்தால் துக்கம் விலகும். புஷ்பங்களை கொண்டு அபிஷேகம் செய்தால் பூலோக பாவம் அகலும். சர்க்கரையினால் நூறு மூட்டை அபிஷேகம் செய்ய வாழ்வில் இல்லாமை நீங்கி மனநிறைவு உண்டாகும். இளநீர் ஆயிரம் குடம் அபிஷேகம் செய்தால் பேரானந்தமும் கைலாசவாசனின் காலடியில் வாழும் பேரும் கிட்டும். பத்தாயிரம் பழங்கள் சேர்த்து செய்த பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்தால் வாழ்வில் வீரத்துடன் எதையும் சாதிக்கும் மனோபலமும் சகல காரியங்களில் வெற்றியும் கிடைக்கும். தயிர் நூறு குடம் அபிஷேகம் செய்தால் மேலான சம்பத்து கிடைக்கும். கரும்புச்சாறு நூறு குடம் அபிஷேகம் செய்தால் தேக ஆரோக்கியம், உடல் வலிமை பெற்று விளங்கும். மஞ்சள் தூளினால் அபிஷேகம் செய்தால் அரசனின் அன்பிற்கு பாத்திரமாகும் நிலை உண்டாகும். திராட்சை ரசம் செல்வத்தினை அளிக்கும். பசு நெய் கொண்டு அபிஷேகம் செய்தால் இக்கபரசுகங்களிலிருந்து நம்மை விடுவித்து சுவர்க்க நிலையை நமக்கு அளிக்கும். அரிசிமாவினால் அபிஷேகம் செய்தால் எத்தகைய கடன்கள் இருந்தாலும் அவற்றிலிருந்து நம்மை விடுவிக்கும். அன்னாபிஷேகம். பதினொரு மூட்டை அரிசியால் அன்னம் சமைத்து அதனை லிங்கஸ்வரூபமான சிவனுக்கு அபிஷேகம் செய்தால் வயிற்றில் உண்டாகும் சகலவிதமான நோய்களும் பஞ்சாக பறந்துவிடும். தூய்மையான மங்களகரமான கங்கை நீர் நூறு குடம் கொண்டு அபிஷேகம் செய்தால் மனத்திலுள்ள கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி பயம்போய் மனநிம்மதி உண்டாகும். மகா சிவராத்திரி அன்று உங்கள் ராசிப்படி தானம் செய்யுங்கள். சிவனருளால் செல்வம் பெருகும். இந்து மதத்தில் மகாசிவராத்திரி பண்டிகை மிகவும் சிறப்பு வாய்ந்தது, முக்கியமானது. மகாசிவராத்திரி நாளில் சிவபெருமான் மற்றும் பார்வதி அன்னைக்கு விரதம் இருப்பது, பூஜை செய்வது, துதிகளை ஓதுவது போன்றவை சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஜோதிட சாஸ்திரத்தின்படி மகா சிவராத்திரி நாளில் ராசிக்கு ஏற்ப ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்தால் பல நன்மைகள் கிட்டும். இதன் மூலம் திருமண தடைகள் நீங்கும், நிதி சிக்கல்கள் தீரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், குழந்தை பாக்கியம் கிட்டும், அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும் என்று ஐதீகம். சிவராத்திரி நாளில் எந்த ராசிக்காரர்கள் என்ன தானம் செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் காணலாம். மேஷம். மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். மேஷ ராசிக்காரர்கள் மகாசிவராத்திரி நாளில் சிவப்பு நிற ஆடைகள், சிவப்பு நிற இனிப்புகள் மற்றும் சிவப்பு நிற பொருட்களை தானம் செய்ய வேண்டும்.
ரிஷபம். ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன். இவர்கள் மகா சிவராத்திரி நாளில் ஏழைகளுக்கு வெள்ளை மற்றும் சிவப்பு நிற பொருட்களை தானம் செய்ய வேண்டும். வெள்ளை மற்றும் சிவப்பு நிற ஆடைகள், வெள்ளை மற்றும் சிவப்பு நிற இனிப்புகள், வெள்ளை முத்து நெக்லஸ், பால் பாயசம் போன்றவற்றை தானம் செய்வதன் மூலம் சிவாசக்தியின் சிறப்பு அருளை பெறலாம். மகா சிவராத்திரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து சிவனை எந்த பொருளால் அபிஷேகம் செய்தால் என்ன பிரச்சனை தீரும்? சிவ பக்தர்கள், சிவனடியார்களுக்கு மட்டுமின்றி இந்துக்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான நாளாக கருதப்படுவது மகா சிவராத்திரி விழா. இந்த நாளில்தான் சிவன் பார்வதி திருமணம் நடைபெற்றதாகவும் சிவலிங்கம் தோன்றியதாகவும் புராணங்கள் சொல்கின்றன. இந்த நாளில் சிவ வழிபாடு செய்து ருத்ர அபிஷேகம் செய்வது மிக மிக உயர்ந்ததாகும். சிவனுக்கு செய்யப்படும் ஒவ்வொரு அபிஷேகமும் ஒவ்வொரு விதமான பலனை தரக்கூடியதாகும். செல்வம் சேர, நோய்கள் விலக, துன்பங்கள் நீங்க, தோஷங்கள் மற்றும் பாவங்கள் நீங்க என அனைத்திற்கும் தீர்வு தரக்கூடிய நாளாக மகா சிவராத்திரி நாள் உள்ளது. இந்த நாளில் எந்த பொருளால் அபிஷேகம் செய்தால் என்ன பிரச்சனை தீரும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மகா சிவராத்திரி அபிஷேக பொருட்களும் பலன்களும். நட்சத்திரக்குறி கங்கை நீர். மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு கங்கை நீரால் அபிஷேகம் செய்தால் முக்தி கிடைக்கும். சிவபெருமான் அனைவரின் பாவங்களையும் போக்கி முக்தியை வழங்கக்கூடியவர் என்பதாலேயே அதை குறிக்கும் வகையில் அவர் தன்னுடைய தலையில் புண்ணிய நதியான கங்கையை தாங்கி உள்ளார். நட்சத்திரக்குறி பால். குழந்தை வரம் வேண்டுபவர்கள், வம்ச விருத்தி ஏற்பட வேண்டும் என்பவர்கள் சிவபெருமானுக்கு பசும்பாலால் அபிஷேகம் செய்ய வேண்டும். சிவனுக்கு மகா சிவராத்திரி அன்று பால் அபிஷேகம் செய்தாலோ அல்லது அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்தாலோ குழந்தை பாக்கியம் கிடைப்பது மட்டுமின்றி பிறக்கும் குழந்தையும் நீண்ட ஆயுளுடன் எவ்வித நோயும் ஏற்படாமல் பாதுகாக்கப்படும். மேஷம். மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். மேஷ ராசிக்காரர்கள் மகா சிவராத்திரி நாளில் சிவப்பு நிற ஆடைகள், சிவப்பு நிற இனிப்புகள் மற்றும் சிவப்பு நிற பொருட்களை தானம் செய்ய வேண்டும். ரிஷபம். ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன். இவர்கள் மகா சிவராத்திரி நாளில் ஏழைகளுக்கு வெள்ளை மற்றும் சிவப்பு நிற பொருட்களை தானம் செய்ய வேண்டும். வெள்ளை மற்றும் சிவப்பு நிற ஆடைகள், வெள்ளை மற்றும் சிவப்பு நிற இனிப்புகள், வெள்ளை முத்து நெக்லஸ், பால் பாயசம் போன்றவற்றை தானம் செய்வதன் மூலம் சிவாசக்தியின் சிறப்பு அருளை பெறலாம். மிதுனம். மிதுன ராசியை ஆளும் கிரகம் புதன். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் மகா சிவராத்திரி அன்று பச்சை நிற இனிப்புகள், பச்சை நிற ஆடைகள் போன்ற பச்சை நிற பொருட்களை தானம் செய்வதன் மூலம் சிறப்பு பலன்களை பெறுவார்கள்.
மிதுன ராசிக்காரர்கள் பசுவுக்கு புல்லை உணவாக அளித்தால் அவர்கள் அனைத்து நிதி பிரச்சனைகளிலிருந்தும் நிவாரணம் பெறலாம். கடகம் கடக ராசியின் அதிபதி சந்திரன். மகா சிவராத்திரி நாளில் கடக ராசிக்காரர்கள் வெள்ளை நிற இனிப்புகள், வெள்ளை நிற ஆடைகள், வெள்ளை முத்து நெக்லஸ் போன்ற வெள்ளை நிற பொருட்களை ஏழைகளுக்கு தானம் செய்து சிவனின் சிறப்பு ஆசிகளை பெறலாம். கடக ராசியில் பிறந்தவர்கள் சந்திரனுக்கு பால் நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் செல்வத்தை ஈட்டுவதில் உள்ள அனைத்து தடைகளையும் சிவபெருமான் நீக்குவார். சிம்மம் சிம்ம ராசியின் அதிபதி சூரியன். சிம்ம ராசிக்காரர்கள் மகாசிவராத்திரி நாளில் பசுவுக்கு வெல்லம் அளித்தால் அவர்களுக்கு சிறப்பு பலன்கள் கிடைக்கும். மகாசிவராத்திரி நாளில் சிம்ம ராசிக்காரர்கள் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற ஆடைகள், சிவப்பு மற்றும் மஞ்சள் இனிப்புகள், அன்றாட வாழ்வில் பயன்படுத்தப்படும் சிவப்பு அல்லது மஞ்சள் பொருட்களை ஏழைகளுக்கு கொடுப்பதன் மூலம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செழிப்பு, பெருமை, மரியாதை போன்றவற்றை பெறுவார்கள். சிம்மம் சிம்ம ராசியின் அதிபதி சூரியன். சிம்ம ராசிக்காரர்கள் மகாசிவராத்திரி நாளில் பசுவுக்கு வெல்லம் அளித்தால் அவர்களுக்கு சிறப்பு பலன்கள் கிடைக்கும். மகாசிவராத்திரி நாளில் சிம்ம ராசிக்காரர்கள் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற ஆடைகள், சிவப்பு மற்றும் மஞ்சள் இனிப்புகள், அன்றாட வாழ்வில் பயன்படுத்தப்படும் சிவப்பு அல்லது மஞ்சள் பொருட்களை ஏழைகளுக்கு கொடுப்பதன் மூலம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செழிப்பு, பெருமை, மரியாதை போன்றவற்றை பெறுவார்கள். கன்னி கன்னி ராசியை ஆளும் கிரகம் புதன். மகாசிவராத்திரி நாளில் கன்னி ராசிக்காரர்கள் பச்சை நிற ஆடைகள், பச்சை நிற இனிப்புகள் மற்றும் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தப்படும் பச்சை நிற பொருட்களை ஏழைகளுக்கு தன்னலமின்றி வழங்கினால் அவர்கள் சிவபெருமானின் சிறப்பு ஆசிகளை பெறுவார்கள். மகாசிவராத்திரி அன்று ஒரு பசுவிற்கு போதுமான தீவனம் அளித்தால் சிவபெருமானின் அருளால் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். துலாம் துலாம் ராசியை ஆளும் கிரகம் சுக்கிரன். மகா சிவராத்திரி நாளில் துலாம் ராசிக்காரர்கள் சிவப்பு மற்றும் வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்ய வேண்டும். ஏழை மக்களுக்கு ஆடைகள், இனிப்புகள், அன்றாட வாழ்வில் பயன்படுத்தப்படும் பொருட்கள் போன்ற வெள்ளை மற்றும் சிவப்பு நிற பொருட்களை கொடுப்பதால் சிவசக்தியின் சிறப்பு ஆசிகள் கிடைக்கும். விருச்சிகம் விருச்சிக ராசியை ஆளும் கிரகம் செவ்வாய். மகா சிவராத்திரி நாளில் விருச்சிக ராசிக்காரர்கள் சிவப்பு நிற ஆடைகள், சிவப்பு நிற இனிப்புகள் மற்றும் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தப்படும் சிவப்பு நிற பொருட்களை ஏழைகளுக்கு வழங்கினால் சிவபெருமான் மகிழ்ச்சியடைகிறார். இதனால் சிவபெருமானின் ஆசிகள் அவர்களுடன் நிலைத்திருக்கும். தனுசு தனுசு ராசியை ஆளும் கிரகம் குரு. பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி மகாசிவராத்திரி. பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி மகாசிவராத்திரி அன்று தனுசு ராசிக்காரர்கள் ஏழை மக்களுக்கு ஆடைகள், இனிப்புகள் போன்ற மஞ்சள் நிற பொருட்களை தானம் செய்தால் சிவனின் சிறப்பு ஆசிகள் நிலைத்திருக்கும்.
மேலும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செழிப்பு கிடைத்து நல்வாழ்வு மலரும். மகரம் மற்றும் கும்பம். மகரம் மற்றும் கும்ப ராசிகளை ஆளும் கிரகம் சனி. மகா சிவராத்திரி நாளில் மகர மற்றும் கும்ப ராசிக்காரர்கள் ஏழை எளிய மக்களுக்கு நீலம், கருப்பு அல்லது அடர் நிற ஆடைகள், இனிப்புகள், போர்வைகள், திரைச்சீலைகள் மற்றும் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தப்படும் பொருட்களை கொடுத்தால் சிவன் மகிழ்ச்சியடைவார். இதனால் வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீரும். மீனம். மீன ராசியின் அதிபதி குரு. மகாசிவராத்திரி நாளில் மீன ராசியில் பிறந்தவர்கள் ஏழை மக்களுக்கு மஞ்சள் நிற பொருட்கள், மஞ்சள் நிற ஆடைகள், மஞ்சள் இனிப்புகள் மற்றும் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தப்படும் மஞ்சள் பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும். இது வீட்டில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி சிவசக்தியின் மகத்தான ஆசிகளை பெற உதவும்.